எங்கள் ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை கொண்டாடுகிற இந்த காலத்திலே நாம் மிகவும் சந்தோஷமாக அவருடைய உயிர்ப்பு, அவர் உயிர்த்து எங்களுக்காக இந்த உலகத்திலே தந்த நன்மையான காரியங்களை, மற்றவர்களும் அடைந்த நன்மைகளை நாங்கள் சிறிது தியானித்து நாங்கள் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. இந்த வேளையிலே மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிற பொழுது 1-7 வரை வாசிக்கிற பொழுது, வாரத்தின் முதல் நாள் ஓய்வு நாளுக்கு அடுத்த நாள் முடிந்து வாரத்தின் முதல் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க ஓடி வந்தார்கள். அப்பொழுது பூமி மிகவும் அதிர்ந்தது. கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து வந்து வாசலருகே இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தார். பாருங்கள், தேவ தூதர்கள் ஊழியம் செய்கிற காரியங்கள் நாங்கள் பார்க்கிறோம். காவலர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்களைப் போல் ஆனார். தேவதூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்றார். அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நான் உயிர்த்தெழுவேன், மூன்றாம் நாளில் உயிரோடு எழுவேன் என்று சொல்லியிருந்தார். அந்த வார்த்தையின்படி அவர் உயிர்த்து தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றின சம்பவங்களை நாங்கள் வாசிக்கிறோம். முதலாவதாக நாங்கள் பார்க்கிற பொழுது என்னென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் மூலம் என்ன நன்மைகள் உண்டாயிற்று என்று பார்க்கிற பொழுது, அவர் ஜீவனை விட்ட உடனே மத்தேயு சுவிசேஷம் 27ஆம் அதிகாரத்திலே 51 வாசிக்கிற பொழுது, இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்கள் எழுந்திருந்தார். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 50லேருந்து இந்த சம்பவத்தை வாசிக்கிற பொழுது இயேசு மகா சத்தமிட்டு கூப்பிட்டார். சத்தமிட்டு கூப்பிட்ட உடனே கல்லறைகளில் இருந்தவர்கள் உடனே எழுந்தார்கள். எழுந்து இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து வந்த பிறகு அவர்களும் வந்து எருசலேம் நகரத்திலே அநேகருக்கு காணப்பட்டார். எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. முதலாவது அந்த கிறிஸ்துவுக்குள்ளே அழைக்கப்பட்ட ஆபிரகாமிலே இருந்து வந்த சந்ததி அத்தனை பேரும் எழுந்துட்டார்கள். அத்தனை பேரும் எழுந்துட்டார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுந்த ஆவியை விட்டவுடனே அதான் இயேசு சொன்னார், மரித்தவர்கள் தேவனுடைய குமாரத்தை சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்றார். அந்த சத்தம் ஆவியை விட்டு சத்தமிட்டார், எல்லாரும் எழுந்தார்கள். ஆபிரகாமிலிருந்து வந்த சந்ததி முழுவதும் பழைய பரிசுத்தவான்கள் அத்தனை பேரும் எழுந்தார்கள். அவர்கள் பிறகு பரிசுத்த நகரமாகிய எருசலேமிலே அநேகருக்கு காணப்பட்டு அவர்கள் மீண்டுமாய் பரதீசுக்குள்ளே பிரவேசிக்கிற காட்சியைத்தான் நாங்கள் சங்கீதம் 24:7 வாசிக்கிறோம். அடுத்தபடியாக பார்க்க வேண்டும் என்னன்னு சொன்னால், அடுத்த இன்னும் ஒரு நன்மை கிடைத்திருக்கிறது. நோவாவின் காலத்தில், இந்த நோவாவின் காலத்திலே நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் காலத்திலே நடக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த நோவாவின் காலத்திலே என்ன நடந்ததுன்னு சொன்னால், அவர்கள் கீழ்ப்படியாமல் இருந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் கலகம் செய்தார்கள். அதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 37 வாசிக்கிற பொழுது, நோவாவின் காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும், இந்த காலத்தில் நடக்கும். அவர்கள் பெண் கொண்டார்கள், புசித்தார்கள், குடித்தார்கள், வெள்ளம் வந்து வாரி கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அப்ப இப்ப இயேசு கிறிஸ்து எங்கே போகிறார் மரித்து? அந்த ஆவியிலே இவர்கள் எழுந்து விட்டார்கள். இப்போ ஆதாமுக்கு முற்பட்ட, நோவாவுக்கு முற்பட்ட காலத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் இருக்கிறார்கள் காத்துக்கொண்டு. இயேசு கிறிஸ்து வருவார் என்று காத்திருந்தார்கள். வேதத்தை தெளிவாக வாசிக்கிற பொழுது அற்புதமான காரியங்களை காணலாம். அவர் அந்த ஆவியிலே போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். யார் இந்த காவலில் இருந்தார்கள்? 1 பேதுரு 3ஆம் அதிகாரம், 1 ராயப்பர் 3ஆம் அதிகாரத்திலே 18 வாசிக்கிற பொழுது, ஏனெனில் கிறிஸ்துவன் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவர்களாய் பாவங்களின் நிமித்தம் ஒரே தரம் பலியிடப்பட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்தில் நோவா பேழை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்த பொழுது கீழ்ப்படியாமல் போனவர்கள். அந்த பேழையில் சிலராய் 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காப்பாற்றப்பட்டார்கள். பார்த்தீர்களா? அந்த கீழ்ப்படியாத அத்தனை பேரும் அத்தனை மக்கள் அங்கே காவல் பண்ணப்பட்டிருந்தார்கள். எவ்வளவு காலம் காவல் பண்ணப்பட்டிருந்தார்கள்?
ஆம், நோவாவில இருந்து இயேசு கிறிஸ்து வரையிலும் கிட்டத்தட்ட 2400 சொச்ச ஆண்டுகள். அந்த அழிவுக்கு பிறகு நோவா இருந்தார். ஆனால் அந்த அழிவிலே அழிந்து போனவர்கள் அப்படியே காவல் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அந்த நோவாவுடைய காலத்துக்கு முற்பட்ட காலத்தில் இருந்த மக்கள் எல்லாரும் அங்கே காத்து கொண்டே இருக்கிறார், காத்து கொண்டு இருக்கிறார். என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இப்ப என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு அறியாமலே காத்து கொண்டு இருந்தார்கள். அவர் போய் பிரசங்கித்தார். என்ன பிரசங்கித்திருப்பார்? நீங்கள் உணராதிருந்தீர்கள். அதான் நீங்க மத்தேயு சுவிசேஷத்திலே சொல்லிக்கிட்டாரு, அவர்கள் உணராதிருந்தார்கள். அந்த பிரசங்கத்தை இங்கே சொல்லிவிட்டார். அவர்கள் உணராதிருந்தார். அதைத்தான் அவர் அங்கே போய் சொன்னார், நீங்கள் உணராதிருந்தீர்கள், அதனால் தான் நீங்கள் இப்படியாக வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு பிரசங்கம் நடந்திருக்கிறது. அவர்களுக்கு அவர் ரட்சிப்பு வழங்கி இருக்கலாம், அது தேவனுடைய சித்தம். அப்ப இது இரண்டாவது, இது முதலாவது அவர்கள் நோவாவின் காலத்துக்கு முற்பட்ட காலத்தில் உள்ள மக்களை எழுப்பினார். இரண்டாவதாக ஆதாமிலிருந்து தெரிந்து கொண்டு, ஆபிரகாமிலிருந்து தெரிந்து கொண்டு, ஆபிரகாமிலிருந்து இயேசு கிறிஸ்து வரையிலும் உள்ள ஜனங்களை எழுப்பிவிட்டார். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்திலே இருந்து இப்பொழுது 2000 ஆண்டுகள் வரையிலும் இருக்கிற மக்கள் உயிரடைய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் செய்ய வேண்டிய காரியத்தை அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், உயிர்த்தெழுதல் ஒன்று நடந்திருக்கிறது. அந்த உயிர்த்தெழுதலுக்கு நாங்கள் போக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உயிர்த்தெழுதலுக்காகத்தான் இயேசு மூன்றாவதான காரியம் அவர் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறார். ஏனென்றால் 1 கொரிந்தியர் நாங்கள் வாசிக்கிற பொழுது 15ஆம் அதிகாரத்திலே 20ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிற பொழுது ஒரு சம்பவத்தை தெரிந்து கொள்ளலாம். கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களின் முதல் பலனானார். மனுஷனால் மரணம் உண்டானபடியால் மனுஷனால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிருந்தது. ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். முதற் பலனானவர் கிறிஸ்து. பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். யாருடையவர்கள்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். இந்த சம்பவத்தை நீங்கள் ஏதோ தானோன்று விட்டுவிடாமல் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு தான் அவருடைய வருகையிலே ரட்சிப்பும் அவருடைய வருகையிலே போறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறவர்களை தான் அவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள், செல்லுவார்கள். மற்றவர்கள் கைவிடப்படுவார்கள் என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அப்ப நாம் ஏனோ தானோ என்னத்தையோ செய்தோம், என்னத்தையோ வந்தோம், செய்து விட்டோம் என்று இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த உயிர்த்தெழுதலின் மகத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலக மக்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்து தான் உயிர்ப்பிக்கிறவரும் அவர்தான் எல்லாருக்காகவும் மரித்தார்.
சகல ஜனங்களுக்காகவும் இயேசு ஒருவரே மரித்து ஜீவிக்கிறார். இதை நாம் மறந்துவிடக்கூடாது அன்பான சகோதர சகோதரிகளை. அவருடையவர்கள் அவருடைய வருகையிலே உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவருடையவர்கள் என்று அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்ந்து அவருடைய சத்தியத்தின்படி கீழ்ப்படிந்து அவர் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். இந்த சம்பவங்களை நாங்கள் பார்த்தோம். ஆதாமிலே இருந்து வந்த ஜனங்கள் எல்லாரையும் ஆண்டவர் சந்தித்து இந்த உலகத்துக்கு மனிதனாக வந்து மீட்டு கொண்டார். இப்பொழுது அவர் உயிர்ப்பிக்காவிட்டால் ஒருவரும் உயிரடைய மாட்டார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து மரித்து உயிரடையாவிட்டால் ஒரு மனிதனும் உயிரடைய மாட்டான். அதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு அவர் வந்தார். ஏனென்றால் அதில் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 15:15 மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் தேவன் எழுப்பாத கிறிஸ்துவை அவர் எழுப்பினார் என்று நாங்கள் தேவனை குறித்து சாட்சி விடுகிறதுனாலே தேவனுக்காக பொய் சொல்லுகிறவர்களாக இருக்கவும் காணப்படுவோமே. அப்போ மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லை. மரித்தோர் உயிர்த்தெழ வேணுமென்னா கிறிஸ்து உயிர்த்தெழுந்தான் விசுவாசிக்கிறீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தான் விசுவாசிக்கிறபடியினாலே நாமும் உயிர்த்தெழுவோம் என்று நம்பிக்கையோடு நாம் அவருடைய இதிலே சேருகிறதுக்கு ஆயத்தப்பட வேண்டும். இந்த ஆயத்தத்தை வேதங்களிலே இந்த செய்திகளிலே நாம் சொல்லி வருகிறோம். நீங்கள் எல்லோரும் இவர்களை பார்த்து ஆயத்தப்பட வேண்டும். அடுத்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் இந்த வேத சத்தியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள இன்னுமாய் நாங்கள் தேவனுடைய வார்த்தைகளை பார்ப்போம். நாங்கள் பொறுமையோடு வேதத்தை வாசித்து தேவனுடைய சித்தத்துக்குள்ளே செல்ல வேண்டும் என்பதற்காகவே கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இந்த நாளிலே உங்களுக்கு கிறிஸ்துவனுடைய இந்த உயிர்த்தெழுந்த இந்த வாழ்த்துக்களை சொல்லி தொடர்ந்தும் நாம் தேவனுடைய செய்திகளை நாங்கள் பார்க்க போகிறோம். பார்ப்போம், வேதத்தை தியானிப்போம். வேதத்தை விசுவாசித்து வாசித்து தியானித்து அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்று நான் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாங்கள் தேவ செய்தி கடந்து செல்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.